ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பராங்குச நாயகியும் ஆச்சாரிய ஹிருதயமும் அதிலே தோழி பாசுரமாக மூன்றும் தாய் பாசுரமாக ஏழும் நாம் அனுபவித்தோம். அடுத்தது மகள் பாசுரமாக பதினேழு பாசுரங்கள், திருவாய்மொழி பாசுரங்கள். அதற்கு ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்துல புத்திரி பலகால் ஆள்விட்டு ஆத்தாமை சொல்லி கவராதவை விட்டு இறைக்க மடலெடுத்து கண்புதைய போக்கத்து உரு நெஞ்சுள் எழ கூடுநாள் தேடி தாழ்ந்ததுக்கு ஊடின்னு இப்படி பதினேழு நிலைகள் வரக்கூடியதான பாசுரங்கள். மகள் பேச்சாக ஆழ்வார் அருளிய பதினேழு திருவாய்மொழிகள்ல நான்கு தூது பாசுரங்கள் இருக்கு. சரி, பட்சிகளை எதற்காக தூது விடுவானன் அப்படின்னா ஆச்சாரிய ஹிருதயத்துல அதற்கு பதில் இருக்கு. சூத்திரம் நூத்தி ஐம்பதுல சேர்ப்பாரை பட்சிகளாக்கி ஞான கர்மங்களை சிறகாக்கி குருச பிரம்மச்சாரி புத்திர சிஷ்யஸ்தானே பேசும் அப்படின்னு. அதாவது எம்பெருமானோடு இந்த சேத்தனனை சேர்த்து வைக்க உதவக்கூடிய குருவா இருக்கட்டும், இல்ல கூட படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் புத்திரனாகவும் சிஷ்யர்களாகவும் இப்படி எந்த விதமாக இருந்தாலும் பட்சிகளிடத்துல பேசுவது போல பாசுரங்கள் அமைந்திருக்கு. அப்ப பட்சிகளினுடைய சிறகுகள் ரெண்டு சிறகுகள் இருக்கு இல்லையா, அதற்கு ஞானம் அனுஷ்டானம் இரண்டையும் உருவகப்படுத்தும்படியாக இருக்கு. தூது பாசுரங்களை விளக்குவதற்கு அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் தனியாகவே ஒரு சூத்திரம் சொல்லியிருக்கார். தம்பிழையும் சிறந்த செல்வமும் படைத்த பரப்பும் தமரோட்டை வாசமும் மரப்பித்த க்ஷமா தீக்ஷா சாரஸ்ய சௌந்தரியங்களை உணர்த்தும் வியூக விபவ பரத்வ துவய அர்ச்சைகள் தூது நாலுக்கும் விஷயம் அப்படின்னு ஒரு சூத்திரம். இந்த சூத்திரத்தை நான்காக நாம் பிரித்து கொள்ள வேண்டும். முதல்ல தம் பிழையை மறப்பித்த க்ஷமையை உணர்த்தக்கூடிய வியூகம், வியூக நிலை. தம் பிழையை மறப்பித்தது, அந்த க்ஷமையை உணர்த்தக்கூடியது வியூகம். அது ஒரு தூதுக்கு விஷயமா இருக்கு. அது அஞ்சிறைய மடநாராய் என்று சொல்லக்கூடிய திருவாய்மொழி பாசுரம் பதிகம். ரெண்டாவது, சிறந்த செல்வம் மறப்பித்த தீட்சையை உணர்த்தும் விபவம். முதல்ல வியூகம் பார்த்தோம், அஞ்சிறைய மடநாராய். இப்ப விபவ நிலை, வைகல் பூங்கழிவாய்ன்னு சொல்லக்கூடியதான பாசுரம். மூன்றாவது பரத்வயம், படைத்த பரப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த பாசுரம் சூத்திரம் பொன்னுலகு ஆளீரோ அப்படின்னு மூன்றாவது தூதுக்கு விஷயமா இருக்கு. நாலாவது எங்கானல் கழிவாய், எங்கானல் அகங்கழிவாய்ன்னு சொல்லக்கூடிய அர்ச்சாவதாரம். ஆக வியூக விபவ பரத்வ அர்ச்சைன்னு சொல்லக்கூடிய இந்த நாலு. எம்பெருமான் நாராயணனுக்கு ஐந்து நிலைகள் உண்டு. ஐந்து நிலைகள்ல எம்பெருமான் இருக்கான். முதல் நிலையிலே சாமகானம் முழங்கி கேட்டுக்கொண்டு அவன் அமர்ந்திருக்கும் இடமான பரமபதம். ரெண்டாவது தேவர்களினுடைய குறைகளை கேட்பதற்காகவே கூப்பீடு கேட்கும் இடம்னு சொல்லக்கூடியதான வியூக நிலை திருப்பாற்கடல்ல எழுந்தருளியிருக்கான். முதல் நிலை பரமபதத்திலே பரமபதநாதனாக எழுந்தருளியிருக்கான். ரெண்டாவது திருப்பாற்கடலிலே வியூக நிலையிலே எழுந்தருளியிருக்கான். மூணாவது இந்த லோகத்துல துயர் தீர்ப்பதற்காக இந்த லோகத்துல அவதாரம் செய்யும் விதமான இடம் விபவம், அவதாரங்கள் செய்யக்கூடியதானது. ஆக விபவ நிலை. நான்காவது சகல சேத்தன அச்சேதனங்களுக்குள்ளேயும் இருந்து அவற்றினுடைய செயல்களை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய இடம். அதனால அந்தர்யாமித்துவம். அத்தனை வஸ்துக்களுக்குள்ளேயும் இருந்து கொண்டு எம்பெருமான் நிர்வகித்துக் கொண்டிருக்கான். அதனால அந்தர்யாமித்துவம். ஐந்தாவது நாம் நேரிலே கண்டு அனுபவிக்கும்படியான அர்ச்சை. அத்தனை திவ்ய தேசங்கள்லேயும் அத்தனை க்ஷேத்திரத்திலேயும் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கான். ஆக ஆழ்வார் இந்த ஐந்து நிலைகளுக்கும் மேலே சொன்ன நான்கு திருவாய்மொழிகளிலே தூது விடுகிறார் அப்படின்னு ஆச்சாரிய ஹிருதயம் சொல்றது. அந்தர்யாமித்துவம் இருக்கே, பரத்வத்தை போலவே யாவருக்கும் அறிய முடியாமல் இருக்கக்கூடியது. பரத்வத்துல எம்பெருமான் இருக்கான் பரமபதத்திலே அப்படின்னு சொன்னா அதை யாராலே காண முடியும்? அதனால அந்தர்யாமித்துவம் அப்படிங்கிறது யாராலேயும் காண முடியாது. ஆக இந்த ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து பரத்வத்வயம் அப்படின்னு நாயனார் காட்டுறார். அதைத்தான் சூத்திரத்துல சொல்றார். சரி, இப்ப முதல் தூது அப்படின்னா சூத்திரத்துல தம் பிழையும் மரப்பித்த க்ஷமையை உணர்த்தக்கூடிய வியூகம் அப்படின்னு பார்த்தோம். அது அஞ்சிறைய மடல் நாரா என்கிற முதல் பத்து நான்காம் திருவாய்மொழி விஷயம். முதல் திருவாய்மொழியிலே உயர்வர உயர்நலம்னு ஆழ்வார் தொடங்குறார். எம்பெருமானுடைய சர்வேஸ்வரத்துவத்தை, சர்வ நியந்திருத்துவத்தை, சர்வ அந்தர்யாமித்துவத்தை இதெல்லாம் வெளியிட்டு காட்டுறார். எம்பெருமான் நிர்ஹேத்துக்கமாக தனக்கு மயர்வர மதிநலம் அருளினான் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்றார் பாசுரங்கள் மூலமாக. சரி, அப்ப ரெண்டாம் திருவாய்மொழியில வீடுமின் முத்தவும் அப்படின்றதுல எம்பெருமானை ஆசிரியிப்பதற்கு இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய பத்துக்களை எல்லாம் விட்டுவிடுங்கள் அப்படின்னு நமக்கு உபதேசம் பண்றது போல உணர்த்துகின்றார். அந்த எம்பெருமான் நாராயணன் இருக்கானே, என்றுமே அவன் திருவடிகளை பற்றி இருப்பதுதான் நாம் உய்வதற்கு உபாயம் என்று சம்சாரிகளுக்கு உபதேசம் பண்றார். ஆழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலேயே மண்டி இருப்பவர். அதனாலே நாராயணன் அப்படின்னு சொல்ற சொன்ன பொழுது கூட அவருக்கு கண்ணன் நினைவே வர்றது. அதிலும் அவனுடைய சௌலபிய குணமே தோன்றுகின்றது. நாராயணன் சொன்ன உடனே கிருஷ்ணாவதாரமே தோன்றுகின்றது. கிருஷ்ணாவதாரத்திலேயும் ஆழ்வாருக்கு அவனுடைய சௌலபிய குணமே தோன்றுகின்றது. சர்வேஸ்வரன் ஆயர்பாடியிலே வர வளர்ந்து வெண்ண திருடி யசோதையினிடத்திலே கண்ணி கைத்தால் கட்டுண்ட பண்ண பண்ணானே, கண்ணி கைத்தினால் கட்ட தான் கட்டுண்டு நின்றானே அப்படின்னு எத்திரம் முரளினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எழிவே அப்படின்னு மனம் கரைந்து ஆறு மாத காலம் மூர்ச்சித்து இருந்தார். எழுந்த பொழுது அவருக்கு கிருஷ்ணானுபவம் கிடைக்கவில்லையே அப்படின்னு தன்னிலை போனது. பெண்ணிலையை அடைந்தார். எம்பெருமானிடத்துல சில பட்சிகளை எல்லாம் தூது விடுறார். ஒருத்தி மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் எண்ணீரே அப்படின்னு சொல்றபடிக்கு பக்ஷியை தூது அனுப்புகின்றார். அப்பொழுது ஆழ்வாருக்கு தான் ஏதோ தான் செய்த ஏதோ பிழையை அபராதத்தை எண்ணிதான் இவன் வாராதிருந்தான். ஆனா ஆஸ்ரிதர்களுடைய பிழைகளை பொறுக்கும் அவனுடைய க்ஷமா குணத்தை நினைவுபடுத்தினால் அவன் நிச்சயம் வருவான். க்ஷமகுணத்தை அவனுக்கு நினைவுபடுத்துவோன், அதனாலே அவன் நிச்சயம் வந்து ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு எலும்புகளை எல்லாம் உருக்குவது போல் பனி சேர்ந்து வாடக்காத்து வீசுகின்றது. என்னுடைய பிழையையே எண்ணி எனக்கு நீ இப்படி அருள் செய்யாது இருக்காயே எம்பெருமானே, உன் க்ஷமா குணத்திற்கும் மேற்பட்டு இவள் என்ன பிழை செய்தாள் என்று ஒரு சொல் சொல்வாய். எலும்பை உருக்கும் குரலுடைய கிளியே, நான் உன்னை வளர்த்ததற்கு பிரதியாக இதை செய் அப்படின்னு சொல்றாளாம். அந்த கிளியை பார்த்து சொல்றாளாம், எம்பெருமானிடத்தில் அவனுடைய க்ஷம குணத்தை நீ நினைவுபடுத்து. உன்னுடைய க்ஷம குணத்துக்கு மேலா இவள் செய்த ஒரு பிழைன்னு ஒன்று உண்டா? அதைக்காட்டிலையும் இது ஒரு பிழையா? உன் க்ஷம குணத்துக்கு இந்த பிழையெல்லாம் ஒரு பிழையா? இப்படி எலும்பை உருக்கக்கூடியதான பணிவாடை வீசுகின்றதே அப்படின்னு அந்த குரலுடைய கிளியை நான் வளர்த்தேனே, அதுக்கு பிரதியாக ஏ கிளியே எம்பெருமானிடத்துல நீ சென்று சொல்லு. எம்பெருமானுடைய க்ஷமா குணம் பிரசித்தமானது. ராவணனுக்கு பிராட்டி உபதேசம் செய்யும் போது தேன மைத்ரி பவத்து தே யதி ஜீவித்தும் இச்சசி சஹி சரணாகத வத்சலகான்னு சொல்றார். என்ன அர்த்தம்னா, தன்னை சரணடைந்தவர்களிடம் அவன் வாத்சல்யமே கொண்டவன்னு சொல்றாள். வாத்சல்யம் மிகுந்தவன். பெரியாழ்வாரும் தாமரையாளாகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்னே செய்தார் என்று சொல்றாளே. அப்போ பிராட்டி சேத்தனனை தண்டிக்க வேண்டும் என்று எப்பொழுதும் சொல்ல மாட்டாள்.
அவளே ஒருவரை பத்தி எம்பெருமானிடத்துல குறை சொல்றாள்னு சொன்னா எம்பெருமான் என்னடியார் அதை செய்தார், அப்படி செய்தாலும் நல்லதுதான் செய்வார் அப்படின்னு சொல்லுவார். என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்கின்றது, என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு அன்னொரு வாய்ச்சொல் என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீயலையேன்னு பட்சிகள் நாங்கள் எங்கு சென்று உன்னுடைய வார்த்தையை அவரிடத்துல சொல்லுவோம் அப்படின்னு கேட்பதாக. இந்த பட்சிகள்லாம் பராங்குச நாயகினிடத்துல நாங்கள் எங்க போய் சொல்றது, எந்த எம்பெருமானிடத்துல சொல்றது, எங்கே சொல்றதுன்னு கேட்டா ஆழ்வார் உலகையெல்லாம் சிருஷ்டித்த எம்பெருமான் இருக்கானே, கடலை தோத்தி அதுக்குள்ளே கண் வளரக்கூடியவன், சக்தி வாய்ந்த சக்கரத்தை உடைய எம்பெருமான், அவனை கண்டீர்கள்னா இதை சொல்லிவிடுங்கள் அப்படின்னு மனதையும் கூட்டி சொல்றாளாம். அப்போ இதனால திருப்பாற்கடலிலே கண் வளரக்கூடிய வியூக எம்பெருமானிடத்துல தூது விடுகின்றார் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக முதல்ல நாம் சொன்னது சூத்திரத்துல தம் பிழையை மறப்பித்த க்ஷமையை உணர்த்தும் வியூகம் ஒரு தூதுக்கு விஷயம் என்ன நாயனார் வாக்குப்படி அஞ்சிரைய மடனாராய் என்பதை எடுத்துக்கொண்டது. இது முதல் தூது, வியூக நிலையை சொன்னது. இரண்டாவது தூது அடுத்த பகுதியிலே நாளை கூடியிருந்து அனுபவிப்போம். அருமையான பாசுரங்கள், ஆழ்வார் பாவம் ஆழ்வார் பாவம்தான். அதை நாம் சுருக்கமா நாம் கூடியிருந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆழ்வார் அருளாலே தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.